கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் நல்லவர், ஒவ்வொரு நாளும் உங்களை நடத்தி கொண்டு வருகிறார், நம்மை நடத்தி கொண்டு வருகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் சொல்லுங்க. இந்த நாளில் கர்த்தர் உங்களோடு கூட பேசுவார். ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். அப்போஸ்தலர் 7ஆம் அதிகாரம் 31வது வசனத்தை வாசிக்கிறேன். மோசே அந்த தரிசனத்தை கண்டு அதிசயப்பட்டு அதை உற்று பார்க்கும்படி சமீபித்து வருகையில். பாருங்க, மோசே ஒரு காரியத்தை பார்க்கிறார். 40 ஆண்டுகள் வனாந்திரத்தில் ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்த பொழுது கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவர் மோசேக்கு தரிசனமாகிறார். எங்கிருந்து தரிசனமாகிறார்? ஒரு முட்செடி நடுவிலிருந்து தரிசனமாகிறார். வசனம் சொல்லுகிறது, மோசே அந்த தரிசனத்தை கண்டு அதிசயப்பட்டு அதை உற்று பார்க்கும்படி சமீபத்து வருகையில் என்று வாசிக்கிறோம். இன்னைக்கு ஆண்டவர் உங்க வாழ்க்கையில எத்தனையோ மிராக்களை செய்யான்ற ஆயத்தமா இருக்கிறார். நீங்க கொஞ்சம் உற்று பாருங்க. கல்வாரி சிலுவை அப்படியே கொஞ்சம் கவனம் அப்படி பாருங்க. நமக்காக, உனக்காக, எனக்காக அவர் அடிக்கப்பட்டார், நொறுக்கப்பட்டார், சரீரமெல்லாம் கிழிக்கப்பட்டது, ரத்தத்தை ஆராய் அவர் வழிந்தோகட செய்தார். எதற்காக? உனக்கு இருக்கிற வியாதியை சுகமாக்க தான், உன் கண்ணீரை துடைக்க தான், உன் குடும்பத்தில் இருக்கிற சாபத்தை உடைக்க தான், உன் வாழ்க்கையில் இருக்கிற போராட்டங்களை மாற்ற தான். இரவு பகலும் தூங்காமல் நீ கண்ணீர் வடிக்கிறிய, வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கிறிய, ஐயோ இந்த பாடு எப்போ தீரும்னு சொல்றிய, இந்த பாடுகளை நீக்க தான் கர்த்தர் கல்வாரி சிலுவையில் ரத்தத்தை சிந்தினார். அந்த சிலுவையை கொஞ்சம் கவனித்து பாருங்க, உற்று பாருங்க, அவரையே அந்த சிலுவையை தியானித்து பாருங்க. அந்த ரத்தம் உன் மேலே இறங்கி உன் பாவத்தை கழுவி உன்னை சுத்திகரித்து உன் வாழ்க்கையில் இருக்கிற கட்டுகளை உடைச்சி உன்னை விடுவிப்பார் தேவ பிள்ளைகளை. இந்த முச்செடி நடுவில் மோசேக்கு கர்த்தர் தரிசனமான பிறகு 80 வருஷம், 40 வருஷம் பார்வோனுடைய அரண்மனை, 40 வருஷம் ஆடுகளுக்கு பின்பாக வாழ்ந்த மோசேயுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய திருப்புமுனையை கர்த்தர் கொடுத்தார். எத்தனை வருஷம் இந்த பாடுகளை நீங்கள் சந்திச்சுட்டு இருக்கிறீங்க. இன்னைக்கு சிலுவையை பாருங்க. என்னை நோக்கி பார்த்த முகங்கள் பிரகாசம் அடைந்தது, அவருடைய முகங்கள் வெட்கப்பட்டு போனதில்லை என்று ஆண்டவர் சொன்னார். அவர் நோக்கி பாருங்க, உங்க முகத்தை பிரகாசிக்க பண்ணுவார், வெட்கப்பட்டு போக விட மாட்டார். தூக்கி எடுத்து கர்த்தர் உங்களை விடுவிப்பார். தேவ பிள்ளையை ஜெபிக்கலாமா? இப்போ ஆண்டவரை பாருங்க, இப்பவே கர்த்தர் உங்களை விடுவிப்பார். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என்னை நோக்கி பார்த்த முகங்கள் பிரகாசம் அடைந்தது என்று சொன்னீங்களே, இந்த மகளோ இந்த மகனோ உம்மை நோக்கி பார்க்கிறாங்கப்பா, கர்த்தர் விடுவீங்க ராஜா. ஆண்டவரே ஸ்தோத்திரம். உற்று பார்க்கிறாங்கப்பா, எங்களுக்காக எல்லாத்தையும் சகிச்சிங்களே ஆண்டவரே, சுமந்து முடிச்சிங்களப்பா. ராக்காமா கிருபை கொடுங்க ஆண்டவரே, எங்களை விடுவீங்க. இந்த காரியத்திலிருந்து எங்களை தூக்கி ஒரு விடுதலை தாங்கப்பா. அற்புதம் நடக்கட்டும். இந்த மகளை இந்த மகனை ஆண்டவரை விடுவீங்க சுவாமி. குடும்பத்தை விடுவீங்க, இந்த கட்டிலிருந்து விடுவீங்க, மந்திரத்திலிருந்து விடுவீங்க, பில்லிசனத்திலிருந்து விடுவீங்க, ஏவலிருந்து விடுவீங்க. கர்த்தருடைய கரம் இறங்கட்டும். கர்த்தர் ஒரு பெரிய காரியத்தை செய்யுங்க, அற்புதம் நடக்கட்டும். உம்முடைய மகனை மகளை ஆசீர்வதித்து பலப்படுத்துங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.
கர்த்தர் உங்களை விடுவிச்சிட்டாருங்க. அவர் உற்று பார்த்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். ஆமென்.